ஐயா, குருமூர்த்தி ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அண்ணா, எப்படி இருந்துச்சுண்ணா? எப்படி
சிறப்பான இல்லைங்க. ஏங்க அப்படி சொல்றீங்க? ஏங்க, ஆ? நீங்க ரெண்டு பேரு நாணயத்தின் இரு பக்கம் மாதிரி. உங்களை வாணியம்பாடி பூரா எல்லா ஊருக்கும் கூட்டின்னு போகலான்னு வாங்க.
ஐயா, சிறப்பான உரைங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக அகம் மகிழ்ந்த உரை. கேட்க முடியாத இந்த பஞ்சசீல கொள்கையை நான் முழுமையாக இன்றைக்கி தான் நான் கேட்டேன். உண்மையிலேயே இது இன்றைக்கே நான்
முடியுமா? அதனால் ஏதாவது பிரயோஜனங்கள் உண்டாக்க முடியுமான்னு பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இப்ப பாபா சாஹேப்போட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு வந்து நாம அந்த தேசிய அளவில் அல்ல, நேஷனல், இன்டர்நேஷனல் அளவிலான ஒரு கடலில் கலப்புறதுக்கு வந்து நமக்கு இன்டர்நேஷனல் மைண்ட் செட் வேணும். அந்த அடிப்படையில தான் வந்து புத்திஸ்ட் இன்டர்நேஷனல் நெட்வொர்க் வந்து இன்டர்நேஷனல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இந்த இயக்கம் வந்து 2012ல தொடங்கப்பட்டது. இன்னைக்கு நீங்க பல இயக்கங்களை பார்க்கலாம். மாவட்ட அளவில் வச்சிருப்பாங்க, மாநில அளவில் வச்சிருப்பாங்க, தேசிய அளவில் வச்சிருப்பாங்க. இந்த சிந்தனைகள் வந்து இயக்கம் வந்து இந்த பேர்கள் இருந்தால் கூட, மாவட்ட அளவிலோ மாநில அளவிலோ தேசிய அளவிலோ பேர்கள் இருந்தால் கூட, அங்க இருக்கின்ற மக்கள் யாருன்னு பார்த்தா மேக்சிமம் அவங்களோட சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குது? அந்த 18% தான் இருக்குது. அந்த 18% கூட கிடையாது. அது இன்னுமே நீங்க குறுக்கி சொல்லலாம். அவ்வளவுதான் சிந்தனைகள் இருக்குது. ஆனா பாபா சாஹேப்போட எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்க இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து உங்க மைண்ட் செட்டை உருவாக்கணும். இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து இந்த புத்திஸ்டுகளை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு புத்திஸ்ட் இன்டர்நேஷனல் நெட்வொர்க்கோட மிக முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பார்ப்பனியம் வந்து இந்த நாட்டுல என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா, பல்வேறு வடிவங்கள்ல வந்து பௌத்தத்தின் மீது போர் தொடுத்து பௌத்த அடையாளங்களை வந்து அழிச்சிருக்குது. இதற்கிடையில வந்து உலகில் இந்தியாவில் நடந்த எல்லா படையெடுப்புகளும் வந்து எதை டார்கெட் பண்ணிருக்குன்னா பௌத்த தலங்களை வந்து அதிகமா டார்கெட் பண்ணி அதை வந்து அழிச்சிருக்காங்க. இப்படி பௌத்த தலங்களை வந்து ஒவ்வொரு பக்கமா அழிச்சிட்டு இருக்கப்போ இப்போ மிச்ச மீதியான சில தலங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. இன்னைக்கு வந்து பீகார்ல இருக்க புத்தகயா இருக்கு, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய மத மாற்றத்தின் நிகழ்வால உருவாக்கப்பட்ட தீக்ஷா பூமி இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்க ஒரு பௌத்த தலங்களா இருக்கு. இந்த பௌத்த தலங்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதுக்கு நான் ஒரு ஐ விட்னஸ், ஐயா ஒரு ஐ விட்னஸ், அவினாஷ் கார்கி ஒரு ஐ விட்னஸ். நீங்க பீகார் புத்தகயால போய் பாத்தீங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னா வந்து பார்ப்பனர்கள் அங்க எல்லா விதமான யாகமும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பீகார் புத்தகயால போய் பாத்தீங்கன்னா இந்து முறைப்படி ஒருவர் இறந்துட்டா வந்து எப்படி வந்து யாகம் பண்ணுவாங்க, திதி கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்து புத்தகயால நடந்துகிட்டே இருக்கு ரெகுலரா. அதே நேரத்துல